இனம் அது இன்றைக்கு அழிவினுடைய விளிம்பில் இருக்கிறது. கொங்கு மண்டலத்தினுடைய பூர்வீக மாடுகளாக இருக்கக்கூடிய மலை கொங்கு மாடுகள் கிட்டத்தட்ட ஆயிரம் மாடுகளுக்கு வந்து குறைவான எண்ணிக்கை வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் அழிவினுடைய விளிம்பில் இருக்கக்கூடிய இந்த நிலத்தை பாதுகாக்கக்கூடிய, புவிச்சூழலை பாதுகாக்கக்கூடிய இந்த மேய்ச்சல் தொழிலுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை வனத்துறை தான் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. எங்க ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தினுடைய வரத்தாட்டு கீதாரிகள் தான் தஞ்சா தஞ்சாவூர் வேளாண் சமவெளி, தமிழகத்தினுடைய சோறுடுத்த சோழ நாடு என்கிற தஞ்சை வேளாண் சமவெளியை வளப்படுத்திய அந்த கீதாரிகள் இன்றைக்கு நிலம் இல்லாமல் அந்த தொழிலை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிற சூழல் இருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஏக்கருக்கு மேல் புதுக்கோட்டை, சிவகங்கை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் வனத்துறை வந்து காடை அழித்து தைல மர காடுகள் உருவாக்கி இருக்கிறது. அதற்கு எதிரான போராட்டங்களை தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பின் வாயிலாக நாங்கள் ஒரு சின்ன அளவில் செய்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு எங்களுடைய குரலை ஒரு மிக பரந்துபட்ட மக்களிடம் வலிமைப்படுத்தும் குரலை அண்ணன் செய்து கொடுக்கிறார்கள். இந்த நூலில் ஒரு வரலாற்று பங்களிப்பாக தேர்தல் அரசியல் கணக்குகளுக்கு வெளியே தமிழகத்தினுடைய திணைசார் மக்களுடைய ஒரு தலைவனாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த மேய்ச்சல் நிலத்தினுடைய உரிமைகளை முன்னெடுத்திருக்கிறார். இப்போ ஒரு பக்கம் பனையேறிகள், மீனவர்கள், விவசாயிகள், எல்லா தரப்பு மக்களுடைய தலைவனாக தமிழகத்தினுடைய திணை மரபினுடைய ஒரு மீட்சிக்கான தலைவராக இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் இன்னும் வலிமையாக திரட்டி கொண்டு தமிழகத்தில் அடைத்து வைத்திருக்கிற இந்த முப்பது ஆண்டுகளாக தமிழக வனப்பரப்பில் மேய்ச்சல்காரர்களுக்கு எதிராக பென்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க கன்னியாகுமரி மாவட்டங்கள்லாம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக வலை கட்டி உள்ள மக்களை அனுப்ப முடியாமல் இருக்கிறாங்க. தென்பாண்டி மாட்டினமும் அழிவினுடைய விளிம்பில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் அண்ணனுடைய ஆதரவு குரல் மேய்ச்சல் சமூக மக்களை மீட்சிட ஒரு ஒரு புதிய உத்வேகத்தை தந்திருக்கிறது. அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் கடைபிடிக்கிறோம். வனத்துறை இந்த மக்கள் மீது அத்துமீறலை குறைக்க வேண்டும். ஏன்னா மனித மாண்புகளுக்கு புறம்பாக நேற்று கூட இங்கே இருக்கக்கூடிய வன அலுவலர்கள் வந்து மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஈரோட்டில் கூட அங்கே இருக்கிற பூர்வீக பர்கூர் மாட்டினம் கர்நாடக பகுதி வனப்பகுதியெல்லாம் மேய்ந்து கொண்டிருக்கிற ஒழிய தமிழகத்தில் மட்டும் இந்த வனத்துறை மிக மோசமான அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. வனத்துறையினுடைய போக்குகள் முறியடிக்கப்பட வேண்டும். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த போராட்டம் தமிழகத்தில் மீண்டும் மேய்ச்சல் சமூகம் மேலெழுகிறதுக்கு உண்டான வலிமைகளை ஏற்படுத்தும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்.
அடுத்ததாக மாநில